அனைவருக்கு வணக்கம். ஆஹா கல்யாணம் நியூ ப்ரமோ ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிரபா. இப்படி வந்து இப்படி நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி பிரபா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ போயிட்டு விஜய் இருந்துட்டு பிரபா என்ன ஆச்சுன்றாங்க. நீ அவசரப்பட்டு தாலி கட்டினதுனால இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என் கழுத்தில் நீ தாலி கட்டாத இருந்தா நான் இப்படியே எங்கே இருந்துட்டு போயிருப்பேன். ஆனால் நீ க தாலி கட்டிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை தான் எனக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பிரபா நீ கவலைப்படாத, கண்டிப்பாக நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன்றாங்க. என்ன நல்லா பார்த்துப்பேன்? எங்கப்ப நீ ஒன்றும் என்னை நல்லாலாம் பார்த்துக்க தேவையில்ல. நீ தாலி கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் என்னால் ஏற்றுக்கவே முடியல. எனக்கு அந்த அளவுக்கு கோவம் வருது. நீ ஏதோ தாலி கட்டிட்டு ஆனால் அனாமிகா கிட்ட நான் எந்த அளவுக்கு பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது தெரியுமான்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிட்டு இருக்கிறத பார்த்து அனாமிகா என்ன பேசிட்டாங்கன்னு தெரியலேன்ட்டு உள்ளே வராங்க. விஜய் இவகிட்ட என்ன பேசிட்டு இருக்கேன்றாங்க. உடனே இங்கே பாரு அனாமிகா, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? நானும் பிரபாவும் கொஞ்ச நேரம் கூட தனியாக பேசக்கூடாதே, வந்துருவல்ல அப்படின்றாங்க. இங்கே பாரு, நான் தான் உனக்கு ஃபஸ்ட்டு பொண்டாட்டி, அவள் ஒன்றும் உனக்கு பொண்டாட்டி இல்லை சரியா, ஏதோ பாவப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா அவ்வளோதான்றாங்க. அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாத அவகிட்ட பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட அப்புறம் நடக்கிறதே வேறன்றாங்க. இங்கே பாரு, எனக்கு நீ பொண்டாட்டி இல்லை, எனக்கு பிரபா தான் பொண்டாட்டி. அது எப்படி ஏதாச்சும் ஒன்றுனா என்னை கழட்டி விட்டால் அவள் பொண்டாட்டின்னு சொல்லுவீங்க, எப்படி இதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.